அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அம்மனின் பூரண அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் எப்படி சஞ்சரிக்கின்றன, அதன் அமைப்பை பொறுத்தும் தற்போது கிரகநிலைகளின் ஆதிக்கம் என்ன, மேலும் குறிப்பாக எப்பேற்பட்ட மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான மாற்றங்களை கிரகநிலைகள் ஏற்படுத்துகின்றன. சக்தி வாய்ந்த வலுவான அமைப்பில் எந்தெந்த கிரகநிலைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போது நிலை கொண்டிருக்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நன்மை கிடைக்கிறதா தீமை கிடைக்கிறதா என்பதற்கான பதில் நிச்சயமாக கிடைக்கிறது. அதிலும் அம்மனின் அருள் பெற்ற ஆடி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு குட் ஆர் பேட் என்று கேட்கக்கூடிய கேள்விக்கு விடை சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைந்துள்ளது. சோதனைகள் அனைத்தையும் சாதனையாக மாற்றக்கூடிய யோகத்தை நிச்சயமாக மிகவும் வலுவாக இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏனென்றால் பொதுவாக ஒரு மாதத்தை நன்மை நிறைந்த மாதமா தீமை நிறைந்த மாதமா என கணக்கிடும் போது அந்த மாதத்தில் கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதன் அடிப்படையிலும் கிரகநிலைகளுடைய அமைப்பு அதில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் ஆகியவற்றின் அடிப்படையிலும் தான் அவற்றை பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெறுகிறார். நன்மை நிறைந்த அமைப்பாக நிச்சயம் பார்க்கப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி சுக்கிரன் பாக்கியஸ்தானமாகிய 9இல் ஆடி 16ஆம் தேதிக்கு பிறகு நுழைகிறார். இதுவும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஆனால் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் நிலை கொள்ள போகிறார். இது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு. இப்படி பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்களும் ஏற்கனவே வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய கிரக அமைப்புகளையும் ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக 55-70% வரைக்கும் நன்மை நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமைவதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயம் 30% 45% வரை தீமை நிறைந்து சூழ்வதற்கான வாய்ப்பும் உண்டு. எப்படி பார்த்தாலும் பாதிக்கு மேல் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல்தான் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் இருப்பது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் அவரின் நட்பு கிரகமான செவ்வாய் அவருடன் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானத்தில் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க. இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு மங்கள யோகம் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பல நன்மை நிறைந்த விஷயங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. தைரியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ராகு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது விழுவதால் தொழில் ரீதியாக எழக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்குவதற்கான சூழல் உண்டு.
சந்திரன் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். இப்படி கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான சூழல் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. எனவே பல்வேறு வகையான பணிகளில் சிறப்பான முறையில் செயல்பட்டு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான குரு பகவானும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலுவாக ஏற்படுத்துகின்றன. ஆறாம் இடத்தில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் மிக வலுவாக குரு மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் திட்டமிட்டபடி அனைத்து விதமான மறைமுகமாக மற்றும் நேரடியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சிறப்பாக கையாண்டு அவற்றில் நல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. வருமானம் திருப்திகரமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை சிறப்பாக செயல்வடிவம் கொடுப்பதற்கான யோகம் உண்டு. எந்த காரியத்தை செய்தாலும் அதில் விரயம் ஏற்படாமல் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் பிரம்மாண்டமான முன்னேற்றத்தை சிறப்பாக பெறுவதற்கான யோகமும் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகளை சிறப்பாக திட்டமிட்டு முடிப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு மங்கள யோகம் உறுதிப்படுத்துகிறது. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சில தடுமாற்றங்கள் ஏற்படலாங்க. தொழில் வியாபார ரீதியான பணிகளில் கொடுக்கல் வாங்கலில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பொது வாழ்வில் சில தேவையில்லாத தொல்லைகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே சமயம் மூன்றில் தான் சனி நிலை கொண்டிருக்கிறார். எனவே முன்னேற்றத்திற்கு குறைவில்லாத வகையில் உத்தியோக ரீதியாக நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த ஆடி மாதத்தில் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. தக்க தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகள் மிகப்பெரிய அளவில் கைகூடுவதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. ராகு அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. எனவே எதை செய்தாலும் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை அடிவாளமிடுகிறாருங்க குரு பகவான். எனவே எதிர்மறையான சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் வளருவதோடு ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் எதிர்மறையான உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகள் எடுப்பதில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. எதற்கெடுத்தாலும் முன்கோபப்படுதலை குறைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஒரு யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை வக்ரம் பெறக்கூடிய வித்யாகாரகரான புதன் நிச்சயமாக உறுதிப்படுத்த கொடுக்கிறார். மாணவர்களின் எதிர்பார்ப்பும் கல்வி சார்ந்த சூழ்நிலையும் சுமூகமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உண்டு. ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு முன்னேற்றங்களை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. புதிய முதலீடு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து பெறுவதற்கான சூழலும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த வாய்ப்புகளை கூட மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் நுழையக்கூடிய சுக்கிரன் தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகத்தை நிறைந்து கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடித்து இல்லத்திலும் தொழில் மற்றும் பல பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. மேலும் வருகின்ற ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 4ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஆடிப்பெருக்கு வழிபாட்டு அன்று புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் ஈடுபடலாம். அவை மிகப்பெரிய அளவில் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆடை ஆபரண சேர்க்கையும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் நீங்கி முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். அம்மனின் அருள் பூரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் இருப்பதால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.